தற்போதைய தொழில்நுட்பம் அசுர வளர்ச்சி அடைந்து வரும் நிலையில் ஆராய்ச்சியாளர்கள் உலகின் மிகச்சிறிய இதய முடுக்கி எனப்படும் இதய துடிப்பை ஒழுங்குபடுத்த பயன்படும் ஒரு மருத்துவ கருவியை கண்டறிந்துள்ளனர். மருத்துவத்துறையில் மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தப் போகும் இந்த கருவி ஒரு அரிசியை விட சிறியது எனவும் இது உடலில் செலுத்தப்படும் ஊசியின் முனைக்குள் சென்றுவிடக் கூடியது எனவும் ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதனை மார்பு பகுதியில் தோலுக்கு அடியில் பொருத்துவதாகவும் இது ஈய கம்பிகள் மூலம் இதயத்துக்குள் தொடர்ந்து மின்தூண்டல்களை வழங்கி அது சீராக துடிப்பதை உறுதி செய்யும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஒழுங்கற்ற அல்லது மெதுவான இதய துடிப்பு உள்ளவர்களுக்கு முக்கியமாக கருதப்படும் இந்த கருவி குறைவான இதய துடிப்பு, இதய அடைப்பு உள்ளவர்களுக்கு மிகவும் பயன்படும் என ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். அமெரிக்காவின் நார்த் வெஸ்டர்ன் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ள இந்த இதய துடிப்பை ஒழுங்குபடுத்த பயன்படும் கருவியே உலகில் மிகச்சிறியது என கூறுகின்றனர். இந்த சிறிய கருவியை தற்காலிகமாக இதய துடிப்பு தேவைப்படுபவர்களுக்கு பொருத்தலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.